Oman நாட்டுல ஃப்ரீ விசால பிரபல நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் தேவை. கம்பி கட்டும் வேலை, Steel Fitter ஆட்கள் தேவை. ஓமானிய ரியால் 110-உம் இந்திய மதிப்பில் மாதம் 25,000-மும் சம்பளம். அது போக சாப்பாட்டிற்கு 30 ஓமானிய ரியால் தனியாவும் கொடுக்கறாங்க. இதுல சம்பளமா உங்களுக்கு இந்திய மதிப்புல 25,000 ஓமானிய ரியாலும் சாப்பாட்டுக்கு 7,000 பக்கம் ஓமானிய ரியாலும் கிடைக்கும். 8 மணி நேர வேலை, அது போக ஓவர் டைமும் உண்டு. கம்பெனிக்கு போக்குவரத்து வசதியும் உண்டு. தங்குமிடம் இலவசம் மற்றும் 2 வருட கான்ட்ராக்ட். 2 வருட கான்ட்ராக்ட் முடிந்தவுடன் 2 மாதம் லீவ் சம்பளமும் கொடுக்கறாங்க. For more details, Samad Consultancy Services, number 37, ground floor, Visma Samad, Doctor Abdul Kalam Street, Gomathipuram 8th Main Road, Madurai. Cell 9092298898, 9655478898.